கோவை மாவட்டத்திற்கு என்று தனியொரு சிறப்பு அதிகாரியை நியமித்து அனைத்து தேவைகளையும் உடனுக்குடன் கவனிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோவை அரசு மருத்துவமனைக்கு மூன்று ஆக்சிஜன் செறியூட்டும் இயந்திரங்களை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் வழங்கினார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு மருத்துவமனைக்கு கொரோனா சிகிச்சைக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வரும் சூழல் உருவாகி உள்ளதாகவும் ஆக்சிஜன் தட்டுப்பாடு உள்ள நிலையில் அரசு மருத்துவமனை தங்களை காப்பாற்றும் என்றும் நம்பிக்கையோடு வருபவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இயன்ற உதவிகளை தான் செய்து வருவதாகவும் தெரிவித்தார். தனியார் மற்றும் தன்னார்வ நிறுவனங்கள் உதவிகள் செய்து வருவதாகவும் தெரிவித்த அவர், தற்போது கடுமையான சூழலை சமாளித்து வருவதாகவும் ஆக்சிஜன் பற்றாக்குறை தொடர்பாக தொழில்துறை செயலாளரிடம் பேசி ஆக்சிஜன் தேவையை அதிகரித்து தரும்படியும் கோரியதாக தெரிவித்தவர், இன்று இரவு சிறப்பு ரயில் மூலம் ஆக்சிஜன் வருவதாக கூறினார். இது அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு உதவியாக இருக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். இந்தியாவிலேயே அதிகமாகவும் மிக வேகமாகவும் கொரோனா தொற்று கோவையில்தான் அதிகமாக பரவிக்கொண்டிருக்கிறது என்றும் இதனால் தமிழக அரசு முக்கியத்துவம் அளித்து கவனிக்க வேண்டும் என்றவர், இந்த மாவட்டத்திற்கு என்று தனி ஒரு சிறப்பு அதிகாரியை நியமித்து அனைத்து தேவைகளையும் உடனுக்குடன் கவனிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். இதன் பின்னர் பேசிய அரசு மருத்துவமனை முதல்வர் நிர்மலா கூறுகையில், ஆக்சிஜன் தட்டுப்பாடு உள்ளதன் காரணமாக குறைவாக கிடைக்கப் பெறுவதாகவும் மயக்கவியல் நிபுணர்களின் ஆலோசனைப்படி தேவையான ஆக்சிஜன் கொடுக்கப்பட்டு சிறப்பான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். சிகிச்சைக்காக வருபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாகவும் தொள்ளாயிரம் பேருக்கு ஆக்சிஜன் தேவை இருப்பதாகவும் போதிய அளவு ஆக்சிஜன் கிடைக்கப்பெறும் பட்சத்தில்தான் மேலும் சிறப்பான சிகிச்சை அளிக்க முடியும் என்று கூறினார்.